பெரும்பாலும் விசுவாசிகள் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் பரிசுத்தம். வேதாகமம் பரிசுத்தத்தை பற்றி என்ன பேசுது, வேதம் பரிசுத்தத்தை பற்றி என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். மனுஷன் உயிரோடு இருக்கிறான்னு சொன்னால் நிச்சயமாக அவனால் பரிசுத்தமாக இருக்கவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதுக்காக தான் இயேசுவுக்குள்ளே நம்மளை கொண்டு போய் வச்சிருக்கிறார் தேவன். உங்களையும் என்னையும் தேவன் பார்க்கும்போது எப்படி பார்க்குறாருன்னு சொன்னால், உங்களையும் என்னையும் அவர் எப்படி பார்க்குறாரு? இயேசுவுக்குள்ளாக பார்க்குறார். இயேசுவின் பரிசுத்தம் நம்மளை பரிசுத்தமாக மாற்றுது. இப்போ நான் அவரிடத்துல போகும்போது அவர் என்னை எப்படி பார்க்குறாருன்னு சொன்னால், இயேசுவினுடைய அந்த பரிசுத்தத்தின் அடிப்படையில் தான் என்ன அவர் ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறார். அதற்காக நான் பாவம் செய்யலாமா அப்படின்னு தொடர்ந்து செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்யக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், மேலும் மேலும் ஒவ்வொரு நாளும் நம்ம பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். விசுவாசிகள் தேவனுடைய வார்த்தையை கேட்க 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 நாம் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவனுடைய வார்த்தை அப்படிங்கிற அந்த தண்ணீரால் நாம் இருதயம் கழுவப்பட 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 பூரண பரிசுத்தம் ஒரு நாள் உண்டாகும். அன்னைக்கு நீங்களும் நானும் இந்த சரீரத்தில் இருக்க மாட்டோம். அப்போ தேவனிடத்துல நாம் என்ன பண்ணியிருப்போம்? போயிருப்போம். அதனால் தேவனுடைய வார்த்தையை அதிகமாக கேளுங்க. அவருடைய வார்த்தையை அதிகமாக என்ன பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. அதுக்காக தான் வந்து ஜீவ பலியாக நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படின்னா என்னன்னா, தேவனுடைய வார்த்தைக்காக நம்மளுடைய வாழ்க்கையை என்ன பண்ணணும், அர்ப்பணிக்கணும். அப்போ எனக்குன்னு நான் சுயநலமாக வாழ்வதை விட தேவனுடைய வார்த்தைக்காக அவருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைக்கும் போது அந்த வாழ்க்கை மிக சிறப்பாக தேவனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையாக, தேவனுக்கு ஏற்ற பரிசுத்தமாக அந்த வாழ்க்கை என்ன பண்ணும், அமையும். பரிசுத்தத்தை குறித்து வேதம் சொல்லுகிற மிக சிறப்பான விஷயங்கள் இதுதான். ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம் அவருடைய வார்த்தையின் நிமித்தமாக. நாம் பாவம் செய்யும் போது அவருடைய வார்த்தை நம்மளை என்ன பண்ணுது, குத்தி சுட்டி காட்டி இதை நீ செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி தேவனிடத்துல ஒப்புரவாகி என்னை மன்னிப்பு கேட்க வைத்து நான் என்ன பண்றேன், தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டு இன்னும் அதிகமாக அவரிடத்துல நான் கிட்டி சேருகிறேன். ஓகே, கவனமா இருங்க, விசுவாசத்தோடு இருங்க. ஒரு நாளும் தேவனை விட்டு விலகிடாதீங்க. தேவனை விட்டு ஒருபோதும் ஒரு காரியமும் நம்மளை விலக்கவே முடியாது. பிசாசே நினைச்சாலும் அவரை விட்டு, அவருடைய அன்பை விட்டு நம்மளை நீக்க முடியாது. அப்படின்னும் போது மற்றதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. God bless you.